கொங்கு வேளாளர் வெள்ளாள கவுண்டர்கள் பேரவை மற்றும் கொங்கு வேளாளர் வெள்ளாள கவுண்டர்கள் அறக்கட்டளை அமைப்பு உள்ளது. அந்த அமைப்பிலே நான் செயலாளராக பணியாற்றி வருகிறேன். இன்று வரை டே புக் தினசரி சிட்டா எழுதி இன்று வரை நடக்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கு உண்டான செலவும் வரவு செலவு நோட்டு உள்ளது. ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்ய வேண்டாம் என இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஒரே சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் வெவ்வேறு அரசியல் அமைப்பிலே இருந்தாலும் தேர்தல் தேர்தல் களத்திலே அனைவரும் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை. ராசிபுரம் தாலுக்காவிலே கொங்கு வேளாளர் வெள்ளாள கவுண்டர்கள் சமுதாயத்தினுடைய சார்பாக கொங்கு வேளாளர் வெள்ளாள கவுண்டர்கள் பேரவை மற்றும் கொங்கு வேளாளர் வெள்ளாள கவுண்டர்கள் அறக்கட்டளை அமைப்பு உள்ளது. அந்த அமைப்பிலே நான் செயலாளராக பணியாற்றி வருகிறேன். அமைப்பினுடைய நிர்வாகத்தை பற்றி சமீபத்திலே தவறான கருத்துக்களை சிலர் பரப்பி வருகிறார்கள். அது குறிப்பாக எங்கள் அறக்கட்டளையுடைய பொருளாளர் திரு ஏ கே பி சின்ராஜ் அவர்களை பற்றியும், அவர் தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக இருக்கும் சமயத்திலே அவருடைய பெயரை களங்கப்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு ஒரு சிலர் செயல்பட்டு வருகிறார்கள். அவருடைய நிர்வாகத்திலும் அறக்கட்டளையினுடைய நிர்வாகத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆரம்பித்து தொண்ணூற்றி ஏழிலிருந்து மண்டபம் நிர்மா நிர்மாணிக்க துவங்கியதிலிருந்து ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வரவு செலவு கணக்குகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு இறுதியில் தணிக்கையாளரிடம் கொடுத்து தணிக்கையாளர் மூலியமாக வருமானத்துறை அலுவலகத்தில் முறையாக பதிவு செய்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை வருமான வரியினுடைய உத்தரவை பெற்றுள்ளோம். ரெண்டாயிரத்தி ப பதினெட்டாம் ஆண்டினுடைய வரவு செலவை வரவு செலவு அறிக்கையை தாக்கல் செய்துள்ளோம். இன்று வரை டே புக் தினசரி சிட்டா எழுதி இன்று வரை நடக்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கு உண்டான செலவும் வரவு செலவு நோட்டு உள்ளது. அதை கொங்கு இல்லத்திலே உறுப்பினர்கள் எந்த நேரத்தில் வேணுமானாலும் வந்து யா உறுப்பினர்கள் அனைவரும் வந்து பார்த்து சொல்லும் அளவுக்கு ஓப்பனாக அந்த வரவு செலவு நோட்டு உள்ளது. அறக்கட்டளையினுடைய பேரவையினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு பேரும், அறக்கட்டளையினுடைய பொதுக்குழு உறுப்பினர் நூற்றி தொண்ணூறு பேரும் ஒருவர் கூட எந்த சலனமும் இல்லாமல் தற்போது இருக்கும் நிர்வாகத்தின் மீது முழு நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அறக்கட்டளைக்கும் பேரவைக்கும் சம்பந்தமில்லாத ஒரு சிலர் இது போன்ற ஒரு தவறான செய்தியை பரப்பிக்கொண்டு, அதுவும் தேர்தல் சமயத்திலே எங்கள் அறக்கட்டளையினுடைய பொருளாளர் அதில் வேட்பாளராக இருக்கும் இந்த காரணத்தை அவருடைய பெயரை களங்கப்படுத்த வேண்டும் என இதில் அரசியல் தலையீடு இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அது அது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான செயல். குறிப்பாக தற்போது ராசிபுரத்திலே உள்ள எம்எல்ஏவும் அமைச்சருமான திருமதி சரோஜா அவர்களும் நம்ம மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் தங்கமணி அவர்களும் ஒரு குறிப்பிட்ட எதற்கும் தகுதியில்லாத ஒரு நபர்களுடைய இல்லத்திலே சென்று அவர்களை தூண்டிவிட்டு அவர் அவர்கள் மூலியமாக சின்ராஜியினுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக, அதுவும் இந்த தேர்தலில் அவருக்கு வந்து நல்ல பெயர் இருக்கிறது, அவருடைய செயல்பாடு நன்றாக இருக்கிறது என்ற பொதுமக்களுடைய கருத்து அவர்களுடைய மனதை பாதித்திருக்குமோ என்னமோ தெரியவில்லை. இது தேவையில்லாத இதை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து நான் சொல்கிற அந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரமும் இருக்கிறது. அவர்கள் இல்லத்திற்கு சென்று அவர்களோடு உட்கார்ந்து ரெண்டு அமைச்சரும் அவங்களை கூப்பிட்டு பேசி கொண்டு இருப்பதற்குண்டான ஃபோட்டோவையும் நான் உங்களிடம் காண்பிக்கிறேன். ஒரே சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் வெவ்வேறு அரசியல் அமைப்பிலே இருந்தாலும் தேர்தல் தேர்தல் களத்திலே அனைவரும் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலையிலே அவரை யாருக்கு வெற்றி வாய்ப்பு மக்கள் அளிக்கிறார்களோ அந்த வெற்றி வாய்ப்பை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அதில் ஒரு தேவையில்லாமல் ஒருவர் ஒருவரை குற்றஞ்சாட்டும் பொழுது அவர்களுடைய செயல்பாடுகளை பற்றி பேசலாம். ஒரு பொதுவான ஒரு அறக்கட்டளையை, அந்த அறக்கட்டளை நிர்வாகத்தில் உள்ள திருமண மண்டபத்தை அதனுடைய நிர்வாகத்தை ஒரு தே குறை சொல்லி அதன் மேலே ஒரு குற்றம் சாட்டி இது போன்ற ஒரு ஒரு இருபது நாள் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் திருவிழாவிலே ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் ஒரு அறக்கட்டளையை கேவலப்படுத்தும் வண்ணமும் அந்த அறக்கட்டளையை அதை பற்றி விமர்சனம் செய்வதையும் தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்கள். அது வந்து அவ்வளோ எங்களுடைய மனதையெல்லாம் மிகவும் புண்படுத்துகிறது. ஒரு உங்களுடைய அரசியலிலே யார் வெற்றி பெற்றாலும் மக்களுடைய ஆதரவோடு அந்த வெற்றி வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என ஒரே சமுதாயத்தை சார்ந்த அனைவரும் சேர்ந்து இந்த நிகழ்வுகளை மிக கேவலமான முறையில் கொண்டு போவதை மீண்டும் உங்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்கள், நிறுத்தி கொள்ளுங்கள்.